சிஸ்டர் குவைத்தில் இருந்து இப்போ நமக்கு ஒரு சாட்சியை கொடுக்க போகிறாங்க. நல்ல ஒரு தேவ மனுஷி, தேவனுக்காக வைராக்கியமாய் அவர்கள் வாழ்கிற பகுதியில் அநேகருக்கு, அநேக சிஸ்டர்ஸ்க்கு, அநேக அவங்க கூட வேலை செய்கிற எல்லா பணியாளர்களுக்கும் அம்மா வந்து நல்ல ஒரு ஆறுதலின் தாயாய் இருக்கிறாங்க. அநேகருக்கு தேவ வார்த்தையை நல்ல வல்லமையாய் பிரசங்கித்து கொண்டு ஆறுதலின் காரியங்களை சொல்லிக்கொண்டு இருக்கிறாங்க. அவங்க எப்படி நம்ம ஊழியத்தில் இணைந்தாங்க, தேவன் எப்படி அவங்க வாழ்க்கையில் அற்புதங்களை செய்தார், அவங்க அதை குறித்து அவங்க நம்மக்கிட்ட ஒரு 10 நிமிஷம் ஷேர் பண்ணுவாங்க. சிஸ்டர், நீங்கள் பேசலாம்.
Praise the Lord. எல்லா துதியும் கனமும் மகிமை நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால பிதாவாகிய தேவனுக்கு சமர்ப்பிக்கிறேன். கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் கர்த்தர் இந்த நாளிலுமாய் உங்களோடு அருமையான போதகரையை நடத்துகிற இயேசுவின் அற்புதங்களின் ஊழியத்தின் சார்பாக இணைந்திருக்கிற அனைத்து சகோதர சகோதரிகள் மத்தியிலும் என்னுடைய சாட்சியை பகிர்ந்து கொள்வதில் நான் தேவனுக்குள் சந்தோஷம் அடைகிறேன். நான் இந்த குவைத்து தேசத்துக்கு 2012ஆம் ஆண்டு வந்தேன். ஒரு ஹோம் நர்ஸாக தான் வந்தேன். ஆக்சுவலி நான் படிச்சிருந்தது DMLT and BA graduated history. ஆனால் நான் அங்கே வந்தப்போ வந்து எனக்கு அரபிக் தெரியாது. இந்த நாட்டில் வந்து அரபி தான் பேசணும், இங்கிலீஷ் ஓரளவு தெரியும். நான் தமிழ் மீடியத்தில் தான் நான் படிச்சுட்டு இது பண்ண டிஎம்எல்டி படிக்கும்போது ஓரளவு ஆங்கில வகுப்பு நடந்ததுனால ஆங்கிலம் கொஞ்சம் பேச கற்றுக்கொண்டேன். அப்போ வந்தப்ப ஒரு குவைத்தி வீட்டில் ஒரு 23 வயது பிள்ளைய நான் பார்த்துக்கணும். அவருக்கு கண்ணு தெரியாது, காதும் கேட்காது, வாயும் பேச முடியாது. அந்த என்னுடைய ஸ்பான்சர் வந்துட்டு டிஃபென்ஸ் ஆஃபீஸர்ல அவர் ஒரு பெரிய ஹையஸ்ட் பொசிஷன்ல இருக்கிறவர் அந்த அரபி மனுஷன். அவர் என்னை மிகவும் அன்பாய் நேசித்தாரு. அவருக்கு வந்து ஜெபிக்கிறவங்கள ரொம்ப பிடிக்குமா. உண்மையில எனக்கு அதை பற்றி எதுவுமே தெரியாது. என்னை வரவழைச்ச ஒரு பிரதர் வந்து, சிஸ்டர் நீங்க ஹோம் நர்ஸ் டியூட்டிக்கு வரீங்க, அதிகம் பைபிள்லாம் படிக்காதீங்க, இயேசுவை பற்றிலாம் எதுவும் சொல்லிடாதீங்க, அவங்க ரொம்ப கண்டிப்பானவங்க. அந்த உன்னுடைய ஸ்பான்சர் மனைவி வந்து இஸ்லாமிய குரான் படித்து கொடுக்குற டீச்சர், அவங்க கேர்ஃபுல்லா இருங்கன்ட்டு எனக்கு ஒரு இன்ட்ரடியூஸ் பண்ணியிருந்தார். இது கவுன்சிலிங் போல சொல்லியிருந்தார் உண்மையில. அதன் பிறகு நானே எல்லாத்தையும் மனசுல வச்சுக்கின்னு நம் தேவன் பெரியவர், அவர் என்ன செய்யறாரு செய்யட்டுன்ட்டு நான் போயிட்டு அந்த பிள்ளைய ஃபர்ஸ்ட் கவனிக்கும் போதே நான் மனசுக்குள்ளே ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் சொல்லிக்கொண்டே தான் அந்த பிள்ளைய கவனிப்பேன். அதன் பிறகு 23 வயது பிறந்ததுல இருந்தே அந்த குழந்தை பேசாத இருந்த குழந்தை பாபா அப்படின்னு கூப்பிட்டுச்சு ஒரு நாள். நான் போயிட்டு 3 வாரம் கழிச்ச பிறகு, அந்த 2012 அக்டோபர் மாதம் நடந்த ஒரு உண்மை சம்பவம் இது. அதன் பிறகு அந்த அந்த பாபா வெளியே வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு. வாசப்படி தாண்டிட்ட பிறகு பாபான்னு கொஞ்சம், Mary, my daughter call for mean. Yes yes sir, your daughter call for you Baba. Really I can't believe அப்படின்னாரு. இல்ல Yes sir, sure sure, your daughter is call for you. Really Mary, 23 years until my daughter is now 23, but looking she is, அந்த கேர்ள் லுக்கிங், அவ பாக்குறதுக்கு 13 வயசு போல இருக்கு அந்த புள்ள. ஆனா ரொம்ப அழகு, ரொம்ப அழகு. முதல் குழந்தை, அந்த வீட்டிற்கு முதல் குழந்தை. அதன் பிறகு கர்த்தர் அந்த பாபா திரும்பி வந்து, நீ வணங்குற கடவுள் உண்மையுள்ள கடவுள் மேரின்னாரு, இங்கிலீஷ்ல தான். Your prayer to the Lord Jesus is the Son of God. I know Mary, your faith is very powerful. Your prayer also I know, because I want to like that the prayer lady I want my house அவர் ஏற்கனவே அந்த ஏஜென்ட் கிட்ட சொல்லியிருந்தாராம். உன்னுடைய பிரேயரால் தான் என்னுடைய மகள் இத்தனை வருடங்களுக்கு பிறகு என்ன அப்பான்னு சொல்லிட்டு இன்னைக்கு என்னை கூப்பிட்டுச்சு. நான் உன்னை ரொம்ப நீ வணங்குற இயேசுவை நான் நம்புறேன் மேரி அப்படின்ட்டு சொன்னாரு. எனக்கு உண்மையில பெரிய ஒரு ஷாக் ஆயிடுச்சு. நம்ம மனசுக்குள்ளே தான் ஜெபம் பண்ணின்னு இந்த பிள்ளைய நம்ம கவனிச்சுன்னு வருவோம். அந்த சாப்பாடு எல்லாம் லிக்யூடு ஃபுட்டு தான். மிஷின்ல மால்ட்டு, அந்த மால்ட்டுனாக்கா அந்த கூழ் போல சேம் இல்லையா, அது போல சேர்த்து அந்த பிள்ளைக்கு ஊட்டமா டயபெட்டிக்கு அந்த பிபி எல்லா டிசீஸ் டயக்னாசிஸும் இருக்குது அந்த குழந்தைக்கு. அவ குழந்தை போலதான், குழந்தைய விட ஒரு இதுவானது. அப்ப கொடுத்துட்ட பிறகு அந்த புள்ள நல்லா ஆயிடுச்சு. 1 இயர்ல ரெக்கவரி ஆயிட்டா, நல்லா சுகமாயிட்டு அம்மா அப்பான்ட்டு பேச வச்சுட்டா. ஆண்டவருடைய கிருபையில கர்த்தர் பேச வச்சாரு. அதன் பிறகுதான் என்னுடைய ஸ்பான்சரே எனக்கு ரிலீஸ் கொடுத்தாரு. Mary, you are talented, you are educated, I giving to the little salary only. அப்ப நான் வந்த புதுசுல 260 தினார், நம்ம இந்தியா சம்பளம் 25,000. அப்ப அந்த சம்பளம் இது போதுமானது அல்ல உனக்கு, உன்னுடைய திறமைக்கு ஞானத்துக்கு நீ ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் சேருமா, உனக்கு நல்ல சம்பளம் கிடைக்கும்ட்டு எனக்கு ரிலீஸ் கொடுத்துட்டாரு. ரிலீஸ் கொடுத்த பிறகு நான் ஒரு ஸ்கூல்ல ஜாயின் பண்ணேன், ரிசப்ஷன்ல அட்மிஷன் பண்ற இடத்துல. அங்க சேர்ந்தப்ப எனக்கு அங்க சேர்ந்த பிறகு ரொம்ப பிரச்சனைகள், குடும்ப பிரச்சனை, பல போராட்டங்கள் என்னுடைய குடும்பம் மத்தியில. அதன் பிறகு நான் அப்ப ஃபேஸ்புக்கை சர்ச் பண்ணுவேன், ஃபேஸ்புக்கு பாக்குற ஒரு பழக்கம். அப்ப பார்க்கும்போது இவரு பாஸ்டர் தீர்க்கதரிசி பெஞ்சமின் சொல்லிட்டு இருந்துச்சு. உண்மையில நான் என்னுடைய அந்த ஜெப நேரங்கள்ல நமக்கு ஒரு தீர்க்கதரிசி யாராவது பாஸ்டருங்க கிடைக்க மாட்டாங்களா, நம்முடைய இந்த அங்கலாய்ப்பு இந்த வேதனைகள் இதெல்லாம் ஷேர் பண்ணிக்க, நம்ம இப்படித்தானே இருப்போமா, நம்ம வாழ்நாள் இப்படியே தான் கடந்து போயிடுமா அப்படின்ட்டு உண்மையில பலத்த ஒரு கண்ணீர் கவலையோட ஒரு ஆதங்கம். நல்லா ஜெபிப்பேன், நிறைய பேர் கவுன்சிலிங் கொடுப்பேன், நானும் ப்ரேயர் பண்ணேன், அவங்களுக்கு மிராக்கல்ஸ் நடக்கும். ஆனா என்னுடைய வாழ்க்கையில ஒரு மாற்றங்களும் ஏற்பட்டது போல தெரியாது. அந்த ஒரு நெருக்கடி போல இருந்த நிலைமையில தான் பாஸ்டருடைய அட்ரஸ் எனக்கு ஃபேஸ்புக்ல நான் 2017ஆம் ஆண்டு நான் இவருடைய அட்ரஸ் இந்த இதை நான் கண்டுபிடிச்சேன், இவருடைய நம்பர், பாஸ்டர் நம்பரை. அதன் பிறகு நான் அவரோடு தொடர்பு கொண்டேன். தொடர்பு கொண்ட பிறகு என்னுடைய பிளாஷ்பேக் எல்லாம் என்னுடைய வாழ்க்கை இதை சொன்னேன். அதன் பிறகு கர்த்தர் உங்களுக்கு வரும் நாட்களில உங்களை ஊழியத்தின் பாதையில பயன்படுத்துவார் சிஸ்டர், நீங்க அதை பற்றிலாம் எதுவும் கவலைப்படாதீங்க, கர்த்தர் சொல்லுவதை தான் நான் சொல்றேன் உங்களுக்குன்ட்டு.
அந்த 2017ஆம் ஆண்டு, அதுவும் அநேகமா அக்டோபர் நவம்பர் மாதம் தான் நினைக்கிறேன். அந்த நாட்கள்ல தான் நான் பாஸ்டரோடு இந்த ஆண்டவருடைய ஐக்கியத்தின் பாதையில் உறவு கொள்ள தேவனுடைய ஆவியானவர் கிருபை செய்தாரு. அதன் பிறகு நான் ஊருக்கு வந்த பிறகு பெரிய போராட்டம். 10 வருடமாக என்னுடைய சொந்த சித்திங்க என்னை கோர்ட்டுல போட்டு எனக்கு வீடு வாசல் எதுவும் இல்லை, ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அது பெரிய ஒரு ஃபேமிலி, என்னுடைய ஃபேமிலி பிரச்சனைகள். அந்த வீட்டை 10 வருடமா பூட்டி கடந்த அந்த வீட்டை பாஸ்டர் நான் வர இந்தியா வந்த பிறகு அவருக்கு நான் கால்ஃபர் பண்ணேன். அதன் பிறகு பாஸ்டர் வந்தாரு. வந்து எங்க வீட்டுல இருந்துட்டு ப்ரேயர் பண்ணி அந்த 10 வருடமாக பூட்டப்பட்டு கடந்த வீடு கர்த்தருடைய பெரிய ஒரு அதிசயம். உண்மையில அது நான் நினைச்சே பார்க்க முடியாத ஒரு ஆச்சரியம், அதிசயம். ஊழியக்காரர் வந்து ஜெபித்து அந்த வீட்டை திறக்கும்படியா என்னுடைய சித்தி மனசுல பேசினாரு. கடினமான மனசுக்காரங்க என்னுடைய சொந்த சித்திங்கள் எல்லாரும். நாங்க பேக்ரவுண்ட் வந்து கத்தோலிக்க அந்த காங்கிரிகேஷனை சேர்ந்தவங்க. சொந்த எங்க மாமனுக்கு என்னை மேரேஜ் பண்ணி கொடுத்துட்டு சொந்த சித்திங்க பாட்டிங்களாம் எனக்கு எவ்வளோ துரோகம் செய்துட்டாங்க. இப்ப கூட நான் அந்த வீட்டுல வாழல. அவ்வளோ போராட்டம் பண்ணி என்னுடைய பணம் நான் சம்பாதிச்ச சிறுக சிறுக ஒரு சோசியல் ஒர்க்கு கலெக்டர் ஆஃபீஸ்ல தாலுகா ஆஃபீஸ்ல நாங்கெல்லாம் போட்டு இந்த அப்ளிகேஷன் எழுதுவேன். அது போல சம்பாதிச்ச பணத்தை எல்லாம் நான் விரயம் பண்ணி அந்த வீட்டை வாங்கினேன். வாங்கின பிறகு அநேக ஊழியக்காரர்கள் வந்து ஜாம் பண்ணுவாங்க, இது சர்ச்சு போல இருக்குது, சர்ச்சு போல இருக்குதுன்ட்டு. ஆஸ்திரேலியாவில இருந்து வந்த ஒரு பிரேயர் டீம், நல்லா யூத் பிள்ளைங்க, அவங்க கூட சொல்லிட்டு நல்ல ப்ரேயர்லாம் நடக்கும் வீட்டுல. ஆனாலும் நான் நிலைவரமா குடித்தனம் பண்ண எனக்கு ஏன்னா அந்த வீட்டுல இன்னமும் கூட அந்த ஒரு வாய்ப்பு இல்லை. அந்த வீடு பூட்டப்பட்டதாகவே இருக்குது. கர்த்தர் பெரிய காரியங்களை செய்தார். அந்த வீட்டை திறந்த பிறகு நான் ஆல்ட்ரேஷன் பண்ணேன். பாஸ்டர் அதன் பிறகு நான் வர வச்சா வந்து பார்த்தாரு, வீடு நல்லா இருக்குது சிஸ்டர் அப்படின்ட்டு சொல்லி சொன்னாரு. இப்ப கர்த்தர் கிருபையால அதன் பிறகு நான் வெளிநாட்டுக்கு இது வருவான்ட்டு நினைக்கல. ஒரு அந்த ஸ்கூல்ல இருந்து போட்டு ஒரு பிரச்சனை ஆயிட்டு நான் 2018 பிப்ரவரி 14ஆம் தேதி இந்தியாவுக்கு வந்தேன். வந்த பிறகுதான் ஆண்டவர் கிருபையால அந்த வீடுகள்லாம் திறந்து நல்லா இது ஒரு அப்ப திரும்ப நான் வருவேன் அங்க குவைத்துக்கு. நான் உண்மையில நான் நினைக்கல. ஏன்னா எனக்கு அப்ப வயசு 49, 50 ஆக போகுது. அப்ப நான் எங்க பாஸ்டர் போவேன்? இல்ல சிஸ்டர், கண்டிப்பா நீங்க போவீங்க, போயிட்டு கூட நீங்க அநேகமா ஆண்டவருடைய ஊழியத்தின் பாதையில தான் இருப்பீங்கன்ட்டு சொன்னார் தீர்க்க தரிசனமாக.
ஆமென்.
அதே போல கர்த்தருடைய பெரிதான கிருபையினால திரும்ப 50 வயசு ஆகும்போது எனக்கு விசா கிடைச்சது. கிடைச்சி ஒரு கிளீனர் கம்பெனிக்கு தான் வந்தேன். வந்துட்டு இப்போ கர்த்தருக்கு வேலை பேசிக் அந்த கிளீனரா வந்து இப்போ ஒரு போர்ட்டர்ன்ற ஒரு இது ஆஃபீஸ் ஒர்க்கு தான். ஆனால் குறைந்த சம்பளம் தான். இப்போ இந்தியா சம்பளத்துக்கு இப்போதைக்கு நான் ஒரு 17,000, இந்திய ரேட்டு கொஞ்சம் அதிகம் இருக்கிறதால. அதன் பிறகு நான் அடிக்கடி பாஸ்டரோட தொடர்பு கொள்ள எனக்கு ரொம்ப நெஞ்சு வலி ஆயிடும். இந்த வீட்டை பற்றி நான் நினைக்கும் போது, என்னுடைய வாழ்க்கையை பற்றி நினைக்கும் போது மகளுக்கு அடிக்கடி சிக்காகும். அந்த காலகட்டங்களிலெல்லாம் நான் உண்மையில என்னுடைய மூத்த சகோதரர் போல, எனக்கு வயசு சின்னவர் தான் அவரு, ஆனால் எனக்கு ஒரு மூத்த சகோதரராக தான் நான் நினைச்சவரை.
கால் பண்ணுவேன். உடனே எனக்கு ஆறுதல் ஆக முடியாது ஜெபம் பண்ணுவாரு. அந்த அந்த அவர் பேசும்போது அந்த ஜெபத்தினால எனக்கு அவரு கொடுக்குற அந்த ஆலோசனையின் பேர்ல எனக்கு மிகுந்த ஒரு சமாதானம் கிடைக்கும். அந்த என்னுடைய மனதுக்குள்ள இருக்கிற அந்த காயங்கள் எல்லாம் ஆறும்படியா எவ்வளோ எனக்கு அன்பான சகோதரர் மூலமா தேவன் என்னை தேற்றி இருக்கிறார், என்னை ஆறுதல் படுத்தி இருக்கிறார்.
ஆமென்.
என்னுடைய மகளுக்கு கூட அந்த ஒரே பிளட்ல திருமணம் செய்தால 2 குழந்தைங்க இறந்துடுச்சுங்க. பிளட் கேன்சர்ல ஒரு குழந்தை இறந்தே பிறந்துச்சு. அதன் பிறகு என்னுடைய மாமா 10 வருடங்களுக்கு பிறகு வந்துதான் இப்ப இருக்கிற அந்த பொண்ணு கன்சீவ் ஆனா. அந்த கணவன் மனைவி உறவு இருப்போம். ஒரு நாள் நான் கன்சீவ் ஆன உண்மையில நான் போய் சொல்ல கர்த்தருடைய பெரிதான கிருபை. நாங்க விரும்பி கல்யாணம் செய்யல. நாங்களும் அந்த மனுஷங்க நான் ஒரு வேலை செய்ததில்ல, ஒரு சாப்பாடு போட்டதில்ல, ஒரு வேலை எதுவும் செய்யதில்ல. ஏதோ ஒரு கடமைக்கு எங்க அப்பா அம்மா என்ன அப்பா சொல்லக்கூடாது, அம்மாவும் பாட்டியும் செய்து வச்சாங்க சொத்துக்காகன்னுட்டு. அதையெல்லாம் தேவனுடைய நாமத்துக்காக சகிச்சுக்கின்னு நீ கன்னியாஸ்திரியா போயிட்டு சாக்ரிஃபைஸ் பண்றதை விட நீ ஆண்டவருக்காக உன்னுடைய வாழ்க்கையை உன்னுடைய குடும்பத்துக்காக நீ முதல்ல அர்ப்பணம் செய்ய மாட்டு. இந்த கன்னியாஸ்திரிங்க பாதரங்கெல்லாம் வந்து எனக்கு கவுன்சிலிங் கொடுத்தாங்க. அப்ப தெரியும். ஆனாலும் ஆண்டவருடைய கிருபையினால அதையெல்லாம் விட்டுட்டு பெரிதான முறையில என்னை இந்த தேசத்துல கூட வழி நடத்தின்னு வர்றாரு. அதுக்கெல்லாம் எனக்கு உறுதுணையா இருந்தாரு அருமையான பாஸ்டர் பெஞ்சமின் அவர்கள். அடுத்த மகளு கூட கடந்த வாரத்துல அனிமிக் ஆயிட்டு ரொம்ப ஒரு சிவியர் கண்டிஷன் போடன்ட்டாங்க. நடந்துனே இருப்பாங்க, அப்படியே மயக்கடிச்சு விழுந்துருவாங்க. உண்மையில ஒரு நாள் கூட சொன்னதே இல்லை. அவ உடன் இருக்கிற அந்த பிள்ளைங்க தான் சொன்னாங்க. சொன்ன பிறகு எனக்கு பயம். அந்த 2 குழந்தைய இருந்துச்சு, ஒரு பேரு கல்யாணம் மாமனை கல்யாணம் பண்ணிச்சு, இந்த வீட்டுக்கு பெரிய புள்ள, இது பெரிய ஒரு சாபம், ஒரு சாபம். அந்த சாபத்துல இருந்தெல்லாம் ஆண்டவர் என்னை விடுவிச்சு ஏதோ என்ன மலடின்னு சொல்லாதபடிக்கு ஒரு பிள்ளைய கொடுத்தாரு. இந்த பிள்ளைய இதுவாடுமோன்ட்டு எனக்கு உண்மையில ஒரு நெகட்டிவான திங்கிங். ஆனாலும் கர்த்தர் கிருபையாய் அவளுக்கு அது போல ஒரு சூழ்நிலை எல்லாம் வராது சிஸ்டர், ஏன் நீங்க அப்படியெல்லாம் நினைச்சு பயப்படுறீங்கன்னாரு. அதன் பிறகு பிளட் ஏத்தி இப்ப கொஞ்சம் நல்லா இருக்கிறாளாம். ஆண்டவரோட நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. எனக்கு நெஞ்சு வலி அடிக்கடி வரும். இப்ப கூட இந்த வயிறு வலி போல இருக்குது. ஆனாலும் பிரேயர் தான் இருக்கிறேன். பிரேயர்ல இருந்தாலும் ஒரு போல ஏன் நமக்கு இன்னும் ஒரு சமாதானமான வாழ்க்கை கிடைக்கல அப்படின்ற ஒரு மனசும் இருக்குதுதான். கர்த்தர் கிருபையால எல்லாவற்றிலும் அவருடைய ஜெபம் எனக்கு மிகுந்த பலனுள்ளதாக இருந்தது. நான் ரொம்ப சோர்வான நிலைமையில இருக்கும்போது தான் நான் பாஸ்டர் கால் பண்ணுவேன். மற்ற நேரத்துல கொஞ்சம் திடம் அடைந்து நம்ம ரட்சிக்கப்பட்டு 25 வருஷம் ஆகுது, அபிஷேகம் பெற்று நம்ம அநேகருக்கு கர்த்தர் கிருபையால நானும் எனக்கு அநேக வெளிப்பாடுகளை கர்த்தர் எல்லாம் வெளிப்படுத்தி இருக்கிறாரு. அதை எனக்கு மறந்து போயிடுவான். அந்த ஞாபக சக்தியை திரும்ப தாங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நான் ஜெபம் பண்ணுகிறேன். பைபிள் ஒரு நாளைக்கு இப்ப குறைந்தது 10 சாப்டர் படிப்பேன். இப்ப உண்மையில அது போல படிக்க முடியல, ஏன்னு தெரியல. ஏன்னா அந்த வேலை அடிக்கடி எனக்கு அந்த செக்ரட்டரி கூப்பிட்டுனே இருக்கும், அந்த ஒரு தடை போல.
அந்த சூழ்நிலைகள் எல்லாம் மாறும் சிஸ்டர்ன்ட்டு அப்புறம் அவ ஊக்கம் கொடுக்கும்போது படிப்பேன். அதன் பிறகு இப்ப ஆண்டவர் கிருபையால இருக்கிற நல்லபடியா.
ஓகே சிஸ்டர், ரொம்ப சந்தோஷம்.
அத எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்களும் தொடர்ந்து எனக்கு ஜெபிங்க.
ஓகே,
கர்த்தர் இன்னும் பெரிய காரியங்களை செய்வாரு. நான் கூடுமான வரைக்கும் அடுத்த மாதம் மே மாதம் லீவ்ல வர்றதுக்கு இருக்கிறேன். அதுக்காக தயவு செய்து ஜெபம் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக.
காரணம் என்னுடைய மேனேஜர் இந்த ஸ்ரீலங்கா மேடம் கடினமான மனசோடுங்க. என்னை பார்த்தாலே பிடிக்காது அவங்களுக்கு. நான் அடிக்கடி ஜெபம் இப்ப கூட இப்ப வந்துன்னு இருக்கிறேன். நான் என்னுடைய அந்த சிங்கள வார்டனா இருக்கிறவ மேரி, நான் உன்னை மாத்த போறேன் வேற ரூமுக்கு, ஜெபிக்கிறவங்கள நல்லது மேடம், என்னை ஜெபிக்கிறவங்களோட சேர்த்து விடுன்னுட்டு தான் இதை இப்ப சொல்லிட்டு வாசப்படி கடந்ததே வரேன். நான் இப்படி தனிமையா வந்து இதை ஷேர் பண்ணிக்கணுட்டு.
ஆமேன். கர்த்தர் நிச்சயமாக இந்த சாட்சியை ஆசீர்வதிப்பார். அருமையான சகோதரி பார்த்தீங்கன்னா எப்படி யோசேப்பு எகிப்து தேசத்தில் பார்வோன் கண்களில் தயவு கிடைத்தது போல சகோதரிக்கு வந்து அவங்க குவைத்து போகவே முடியாது, எத்தனையோ மெடிக்கல் டெஸ்ட்டு எல்லாத்துலேயுமே ஒரு டிஃபிகல்ட்டி இருந்த சூழ்நிலையில் கர்த்தர் பேசினது நிமித்தமாய் அவங்க வந்து எங்கள் வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க.
ஆமென். கர்த்தர் நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். ஸ்தோத்திரம். ஆமென். ஸ்தோத்திரம். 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 ஆமென்.
அவங்க ஒரு சகோதரனை போல தான் என்னோடு கூட பேசுவாங்க.
அல்லேலூயா.
நான் அவங்க வீட்டுக்கு போயிருக்கிறேன். ரொம்ப ஒரு ஏழ்மையான குடும்பத்திலேருந்து தான் வந்தாங்க.
ஸ்தோத்திரம்.
இன்றைக்கும் அவங்க ஏழ்மையாக தான் இருக்கிறாங்க.
ஹல்லேலூயா.
ஆனாலும் செய்கிற வேலையில் எப்போதும் உண்மையாக இருப்பாங்க, வைராக்கியமாக இருப்பாங்க.
ஸ்தோத்திரம்.
மாதந்தோறும் அருமையான சகோதரி மேரி சிஸ்டரும் அப்படி தான். கடந்த 8 வருஷமாக எனக்கு ஒரு நாள் கூட ஒரு மாதம் கூட காணிக்கை அனுப்பாமல் இருந்தது கிடையாது. அவ்வளோ கடினத்தின் மத்தியிலும் கர்த்தரை கனப்படுத்தணுன்ற வாஞ்சை அவங்களுக்குள்ளே இருக்குது. அதனால் நிச்சயமாக கர்த்தர் இன்னும் உங்களை ஆசீர்வதிப்பார்மா, கவலையப்படாதீங்க.
ஆமென். ஆமென். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம்.
இப்பொழுது நான் அந்த குரூப்புக்கு சொல்கிற விஷயம் என்னென்னா, அருமையான சகோதரியோட மகளுக்கு நாங்கள் ஜெபித்த போது குழுவாக தான் ஜெபித்தோம்.
சரிப்பா. ம்.
ஆண்டவர் வந்து அந்த இரத்தத்தின் காரியங்களை மாற்றுவேன் என்று வாக்கு பண்ணினார்.
ம்.
அதே போல் நாம் எல்லாரும் இணைந்து ஜெபித்தது நிமித்தமாய் அந்த மகளுக்கு இருந்த எல்லா சாப கட்டுகளையும் கர்த்தர் உடைத்தெறிந்தார்.
ஆமென். ஆமென்.
அதனால் நல்ல குழுவாய் நாம் ஜெபிக்கும்போது தேவன் அற்புதம் பண்ணுறார்.
ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
எப்படி பேதுருவின் வாழ்க்கையில் சிறைச்சாலைக்குள்ளே இருந்து கர்த்தர் பேதுருவை வெளியே அழைத்து கொண்டு வந்தாரோ, அதே போல நாம் ஜெபிக்கும்போது நாம் ஜெபிக்கிறவர்களுக்காக தூதர்களை அனுப்பி கர்த்தர் அவர்களை ரெஸ்கியூ பண்ணுறார், அவர்களை பாதுகாக்கிறார், அவர்களை பலப்படுத்துகிறார்.
ஸ்தோத்திரம். ஆம். ஆமென். ஆமென். ஸ்தோத்திரம். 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 ஸ்தோத்திரம்.
நல்ல வைராக்கியமாய், வாஞ்சையாய், தைரியமாய், இன்னும் அதிகமாய் ஜெபிக்க வேண்டும் என்கிற ஜெப பாரம் உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும்.
Yes, Lord Jesus. Hallelujah. ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
காரணம், என் தேசம், நம் தேசம் சந்திக்கப்பட வேண்டும் என்றால் நாம் ஒவ்வொருவரும் பாரத்தோடு கூட ஜெபிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும்.
ஸ்தோத்திரம். ஆமென். ஆம் ஆண்டவரே. ஆமென். ஆண்டவரே, ஜெப ஜெப.
அன்று அவர் ஆதி அப்போஸ்தல காலத்தில் விசுவாசிகள் இணைந்து ஜெபித்த போது அந்த இடம் அசைந்தது என்று வேதத்தில் பார்க்கிறோம்.
ஹல்லேலூயா. ஆமென்.
நாம் வாழ்கிற பகுதி தேவனுக்குள் ஒரு அசைவை உண்டாக்குகிறதாய் இருக்க வேண்டும்.
ஆமென். ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
அந்த பகுதியில் ஒரு மாற்றத்தை கொண்டு வரக்கூடியதாய் இருக்க வேண்டும்.
ஹல்லேலூயா.
நாம் எல்லாரும் இணைந்து வைராக்கியமாய் ஜெபிக்கிறவர்களாய் மாற வேண்டும்.
ஸ்தோத்திரம். ஸ்தோத்திரம்.
ஜெபிக்கும் போது கர்த்தர் கிரியை செய்கிறார், கர்த்தர் மாற்றங்களை கொண்டு வருகிறார். கர்த்தர் இயற்கைக்கு அப்பாற்பட்ட விதத்தில் அநேகருடைய வாழ்க்கையில், என்னுடைய ஊழியத்தை பற்றி நான் சொல்லணும்னா, ஆரம்பத்தில் 2017இல் தான் ஃபேஸ்புக் ஊழியங்களை ஆரம்பித்தேன். ஆரம்பித்ததுலேருந்து வந்தவங்க, முதல்ல இருந்து வந்தவங்க எல்லாருமே என்னோடு கூட இருந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஒரு சிலர் தான் என்னை விட்டு வெளியே போயிட்டாங்க. பட் அதை பற்றி நான் கவலைப்படலை. ஆனால் கர்த்தரிடத்திலிருந்து பெற்ற நன்மைகளை அவர்கள் நினைத்து என்னோடு கூட இணைந்து இன்றும் எனக்கு ஒத்தாசையாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். நிறைய பேர். நேற்று சொன்ன சாலமோன் தம்பியும் அப்படி தான், சிஸ்டர் அப்படி தான், முந்தா நேற்று சொன்ன மார்டினா சிஸ்டரும் அப்படி தான். ஒவ்வொருத்தரும் என் ஊழியத்தை நன்கு அறிந்தவர்களாக இருக்கிறார்கள். நான் செய்கிற எல்லா ஊழியமும் எல்லாருக்கும் தெரிந்ததாக இருக்கிறது. ஒன்றும் ஹைட் பண்ணி எந்த ஊழியத்தையும் நான் செய்கிறது கிடையாது. தேவ நாம மகிமைக்காக இதை சொல்கிறேன். கண்டிப்பாக என்னோடு கூட நீங்கள் எல்லாரும் இணைந்து வாங்க. தேவ ராஜ்யத்தை நாம் இன்னும் பலமாய் நிரூபிப்போம். தேவ ராஜ்யத்தை வைராக்கியமாய் கட்டுகிறவர்களாய் மாறுவோம். வாய்ப்பு இருந்தால் உங்கள் வீட்டில் இல்லை உங்கள் பகுதியில் ஒரு சுவிசேஷ கூட்டம், ஒரு விடுதலை கூட்டம், இந்த மாதிரி காரியங்களை நீங்கள் முன்னெடுத்து செய்வீர்களானால், இல்லை உங்கள் சபையில் பேசக்கூடிய வாய்ப்புகளை, எல்லாரும் ரட்சிக்கப்படணும், எல்லாரையும் விடுதலையாக்க வேண்டும் என்கிற மனபாரத்தை தான் கர்த்தர் எனக்கு கொடுத்திருக்கிறார். ஒரு பரம தரிசனத்தோடு கூட ஓடிக்கொண்டிருக்கிறேன். அதனால தான் பாருங்களேன், ஒருத்தர் குவைத்திலேருந்து வந்திருக்கிறாங்க, இன்றைக்கி ஆஸ்திரேலியாவிலேருந்து சாம் பிரதர் வந்திருக்கிறாங்க. இந்த மாதிரி சென்னையிலேருந்து, ராஜபாளையத்திலேருந்து, திருச்சியிலேருந்து, கும்மிடிப்பூண்டியிலேருந்து, மும்பையிலிருந்து, இப்படி எல்லா பகுதியிலிருந்தும் கர்த்தர் நமக்கு ஆத்துமாக்களை கொடுத்திருக்கிறார். காரணம், என் இருதயம் ஒரு பவுலை போன்ற எல்லா ஜனங்களும் ரட்சிக்கப்பட வேண்டும். கிரேக்கன் என்றும் இல்லை, யூதன் என்றும் இல்லை, எல்லாருக்கும் எல்லாமும் ஆனேன். இதுதான் என் ஊழியத்தினோட டாஸ்க்கு, என்னோட ஊழியத்தோட தீமே இதுதான். நான் எல்லாருக்கும் எல்லாமுமா இருப்பேன். ஒரு சின்ன பிள்ளைக்கு ஜெபம் பண்ணாலும் அந்த பிள்ளையின் மனபாரத்தை அறிந்து கர்த்தர் அந்த பிள்ளைக்காக ஜெபிக்கும்போது அந்த பிள்ளைகளோட வாழ்க்கையில் மாற்றங்களை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அதனால் எல்லாரும் இணைந்து கர்த்தருடைய ராஜ்யத்தை கட்டுவோம். கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளையும் கர்த்தர் மாற்றுவார். நம்ம பிரச்சனையவே நினச்சிட்டு இருக்காதபடிக்கு தேவ ராஜ்யத்திற்கென்று சில காரியங்களை செய்ய முற்படும் போது நம் வாழ்க்கையில் இருக்கிற பிரச்சனைகளை கர்த்தர் நாம் கேட்கும் முன்னமே மாற்றி விடுவார். நம்புறீங்களா? விசுவாசிக்கிறீங்களா? ஓகே, கண்டிப்பாக உங்கள் எல்லாரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். இன்னைக்கு நான் காமனாக ஜெபம் பண்ணி முடிக்க போகிறேன். நன்றிப்பா. ரபசந்து ரியாந்தராப்பா. அப்படியே 2 நிமிஷம் எல்லாரும் ஆவியில் நிறைஞ்சி அந்நிய பாஷை பேசலாம். ரிபசந்து ரியாந்தராபா ரிமா கரோ ஷது ரியாந்தராப்பா. தேவனுடைய வல்லமை, தேவனுடைய அபிஷேகம்.